திருப்பதி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான அபியர்த்தி அபியாக போட்டி லிபரேஷன் காங்கிரஸ் பார்ட்டி விஜயகுமார் ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் வித்யாசாகர் அவர்களே ஆந்திர பிரதேஷ்

పోటీ విజయకుమార్ తిరుపతి పార్లమెంట్ అభ్యర్థి విజయకుమార్ గారు ఐఏఎస్ కలెక్టర్

அந்த பதவியிலேயே அவரால் சொகுசாக வாழ முடியும் வரையும் கூட முடியும் அந்த பதவி வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கிறார் లిబరేషన్ కాంగ్రెస్ పార్టీ என்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறார் లిబరేషన్ కాంగ్రెస్ పార్టీนேட்டంటి ఒక రాజకీయ పార్టీని ఆయన ప్రారంభించారు இந்த கட்சி தொடங்குகontanமாக அவர் ఆంధ్రప్రదేశ్ முழுவதும் ஒரு நடைமேளத்தை மேற்கொண்டார் ఈ పార్టీని ప్రారంభించపోయే ముందు ఆయన ఆంధ్రప్రదేశ్మంతటిని ఆయన పాదయాత్ర చేసారు

ஒருவரையில் நடத்தவில்லை அரசு அதிகாரியாக இருந்தவர் அதிகாரியாக இருந்தவர் அந்த பதவியை உதவிட்டு மேற்கொண்டார் என்பதை அவருடைய அதிகாரி

తిరుపతి పార్లమెంట్ సెగ్మెంట్ లో ఉన్నటువంటి ఏడు అసెంబ్లీలో కాళేశ్వరి సెగ్మెంట్ కాళేశ్వరి అసెంబ్లీకి బీసీకే అభ్యర్థి పోటీ చేస్తూ రావారెడ్డి కుటుంబం నుండి విదర్తిర్తే పోటీ ఇடுகிறது. కాళేశ్వరిలో బీసీకే పార్టీ అభ్యర్థి పుంగగుంటపై పోటీ చేస్తూ ఉన్నారు. అంత తోడికి కూడా పోరామల్ కోడెతులోకి వందరికరే నేను అక్కడంతా కూడా వెళ్ళకుండా ఇక్కడ ప్రచారానికి వచ్చును

பிஜேபி தலைமையிலே ஒரு அணியில் இருக்கிறது பிஜேபி கூட்டணியில் கூட்டணி உண்டு பிஜேபி தலைமையிலே ஒரு அணி போட்டியிடுகிறது அது சந்திரபாபு நாயுடு தலைமையிலான டிடிபியும் பவன் கல்யாண் தலைமையிலான ஜனசேனாவும் பிஜேபியோடு சேர்ந்து இருக்கிறது இதை நாம் அறிவோம்

సమాజానికి సేవ చేయగలిగినటువంటి వ్యక్తి విజయ్ కుమార్ గారు అంబేద్కర్ அவர்களால் எளிய மக்கள் ஏதேனும் பலனடைந்திருக்கிறார்களா என்பதை வளர்ச்சி அளித்திருக்கிறார்களே தவிர சாதாரண மக்களுக்கு எந்த பயணம் அடையவில்லை கணிப்பிச்சிடவில்லை அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள் மோடி ஆகக்கூடாது என்பதுதான் முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான சவால் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் அவர்கள திருப்பதி பார்லமெண்ட் அதிகாரி விஜயகுமார் திருப்பதி நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களை

மொத்தம் மூன்று உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்து இரண்டு மீண்டும் இரண்டு பேரும் கட்டாயம் வெற்றி பெறுவோம் அந்த வரிசையில் விஜயகுமார் அவர்கள் வெற்றி மூன்று பேரும் சேரும் பெறுவோம் ಅದು ನಾನು ನಿಮಗೆ ನಿರ್ಮಿಸುತ್ತಾ ಜಾಸುತুনা ಇರೋದಿನ ಚೇಂಜ್ ಕಚ್ಚಿ ಆಂಗ್ಲತರೆ ಲಿಬರೇಷನ್ ಫಾಂಟಸ್ ಪಾರ್ಟಿ ಅಂತ ಮುಳುವೆರ್ತನಾ ವಿಮಕ್ತಿ ಚಿರಂತ ಪಾರ್ಟಿ ನೀ 19 ಲಿಬರೇಷನ್ ಫಾಂಟಸ್ ಅನೆಂದರು ಇದು ಲಿಬರೇಷನ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಾರ್ಟಿ ಅದು ಲಿಬರೇಷನ್ ಫಾಂಟಸ್ ಪಾರ್ಟಿ ಇದು ಲಿಬರೇಷನ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಾರ್ಟಿ ಅಂತೆ ಅದು ಲಿಬರೇಷನ್ ಫಾಂಟಸ್ ಪಾರ್ಟಿ ಆದರೆ ಪ್ರಾಯರಮ್ಯಕ್ಕೆ ನಡುವೆ ಒಂದು ಒಪ್ಪು ಒಪ್ಪುಮೆ ಇರುತ್ತದೆ ಕಾಬಟ್ಟಿ പേರೆ ಕೂಡ ನಮಗೆ அரங்கம் அம்பேத்கர் கருத்தை மூயாக உயர்த்தி கொண்டவர் அன்று அம்பேத்கர் பாளதானி புலிப்புக்குனட்டன தப்புலோம் நான் புலிப்புக்குனட்டரும் அம்பேத்கர் கருத்தை மூயாக உயர்த்தி கொண்ட கட்சி இந்திய பாரதி கூட அம்பேத்கர் பாளதானி புலிப்புக்குனட்டன அப்படி ஆதிப்புனையை ஏரகுமார் வெற்றி பெற்றதனால் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அம்பேத்கர் அரசின் அரசியலமைப்பு சட்டத்தை பாльгаட பொறுப்புடையவரை தான் சுத்த காட்ட வேண்டும் என்பதை

ஆகவே மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன் ராஜினாமா செய்து வந்திருக்கிற விஜயகுமார் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் உங்கள் வேட்பு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் உங்கள் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நன்னெய கடைபிடலனே எம்எல்ஏக்கన్ని யாருக்கு வேண்டவானாலும் ஓட்டு போடுங்க இந்த பகுதியில் குடியிருக்கிறஅல்லது பலவெளியிலே தோப்புல நாராயணரத்தورية பொறுத்தவரையில் கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாம் ஓட்டு मन अभियूं मन